நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல GPay பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் எங்கு பார்த்தாலும் ஆன்லைன் பண பரிவர்த்தனை அதிகரித்து விட்டது. குறிப்பாக பேடிஎம், கூகுள் பே, போன்பே போன்ற UPI தளங்கள் வழியாக மக்கள் அதிகமாக பண பரிவர்த்தனை செய்கிறார்கள். இது சாதாரணமாக பெட்டி கடைகளில் சாக்லேட் வாங்குவதில் தொடங்கி ரயில் கட்டணம், மின்சார கட்டணம், வீட்டு வாடகை வரை UPI மூலமாகவே பணம் செலுத்துகின்றனர். இதன் மூலமாக மக்களுடைய நேரம் வெகுவாக குறைக்கப்படுகிறது. கல்வி நிலையங்கள் மற்றும் மருத்துவமனைகளில் அதிகபட்சமாக 5 லட்சம் வரை UPI முறையில் பண பரிவர்த்தனை செய்ய ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்துள்ளது. ஓராண்டுக்கு மேல் செயல்பாட்டில் இல்லாத UPI கணக்குகளை செயலிழக்க செய்ய பேடிஎம், கூகுள் பே, போன்பே போன்ற செயலிகளுக்கு NPCI அறிவுறுத்தியுள்ளது. அதே போல ஆன்லைன் பண பரிமாற்றத்தில் நடக்கும் மோசடிகளை தடுக்க முதல் முறை 2000 ரூபாய்க்கு மேல் செய்யப்படும் பரிவர்த்தனைகளுக்கு 4 மணி நேரம் அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது முதல் முறை ஒருவருக்கு 2000 ரூபாய்க்கு மேல் பணம் அனுப்புகிறீர்கள் என்றால் மீண்டும் அதே நபருக்கு பணம் அனுப்ப 4 மணி நேரம் காத்திருக்க வேண்டும். இந்நிலையில் கூகுள் பே நிறுவனம் தற்பொழுது புதிய ரூல்ஸ் ஒன்றை கொண்டு வந்துள்ளது. அதன்படி வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் வைத்திருக்கக்கூடிய நபர் பிரைமரி பயனர் ஆவார். சம்பந்தப்பட்ட நபர் அந்த எண்ணில் வழக்கம் போல UPI ஐடியை ஓபன் செய்து கொள்ளலாம். அதன் பிறகு இரண்டாவது முறையாக செகண்டரி பயனர் UPI ஐடியையும் உருவாக்கிக் கொள்ள முடியும். இந்த இரண்டாவது UPI ஐடிக்கு லிமிட் விதிக்க முடியும். அதிகபட்சமாக ஒரு மாதத்திற்கு 15,000 ரூபாய் வரை செலவு செய்ய அனுமதி வழங்கலாம். அதே போல இந்த தொகைக்கு உள்ளாக 5000 ரூபாய் அல்லது 10,000 ரூபாய் என்று லிமிட் செய்து கொள்ளவும் பிரைமரி பயனாளரால் முடியும். ஆகவே இந்த குறிப்பிட்ட தொகையை மட்டுமே செகண்டரி பயனர் செலவழிக்க முடியும். அதே நேரத்தில் செகண்டரி பயனர் பேமெண்ட்டுகள் செய்யும் பொழுது அதற்காக அனுமதியை பிரைமரி பயனரே வழங்கிக் கொள்ளலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஜிபேல நிறைய விதிமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் ஒரு நபருக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பணம் அனுப்புகிறோம் அப்படிங்கிறப்போ அந்த பணம் 2000க்கும் குறைவாக இருந்தால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. 2000க்கு அதிகமாக அனுப்புகிறப்போ ஃபர்ஸ்ட் டைம் அனுப்புறதுக்கு 4 மணி நேரம் காத்திருக்கணும். அதன் பிறகுதான் அவருக்கு அடுத்த தடவை பணம் அனுப்ப முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இப்ப புதுசா ஒரு ஆப்ஷன் கொண்டு வரதுக்கு இருக்காங்க. அதாவது இப்போ வந்து யாருடைய வங்கி கணக்கு எண்ணோட நம்ம ஃபோன் நம்பர் இணைக்கப்பட்டிருக்கோ அவங்க GPay உடைய பிரைமரி யூசர் ஆவார்.
அது மட்டும் இல்லாம ஒரு செகண்டரி யூசர் ஐடியையும் நம்மளால கிரியேட் பண்ணிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ செகண்டரி யூசர் வந்து எவ்வளவு செலவு செய்யணும் அப்படிங்கிற லிமிட்டையும் நம்ம செட் பண்ண முடியும். அதிகபட்சம் 15,000 ரூபாய் வரைக்கும் செலவு செய்யறதுக்கு அனுமதி வழங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு GPay use பண்றதுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு பெரும் உதவியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.